அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டு நாளைய தினம் நிகழ இருக்கு. இந்த வளைய சூரிய கிரகணமாக இருக்கும். இதன் காரணமாக சில இடங்களில் சிறிது நேரம் நெருப்பு வளையம் தென்படலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே. நம்முடைய சேனலை வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு ஜோதிட பலன் கட்டாயம் சொல்லப்படும். இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நாளைய தினம் புதன்கிழமை அன்று நிகழ இருக்கு. நெருப்பு வளையமான கிரகமாக தோன்ற உள்ள இந்த கிரகணம் எத்தனை மணிக்கு ஏற்படும், எந்தெந்த பகுதிகளில் காணலாம், எப்படிப்பட்ட முன்னெச்சரிக்கையோட நடவடிக்கைகள் எடுக்க வேணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அமாவாசை தினத்துல தான் சூரிய கிரகணம் நிகழும். சூரிய கிரகணமானது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வரும்போது சூரியனை சந்திரன் மறைக்கப்படுவதால் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இந்தியாவில் பித்ருபட்சம் என்னும் முன்னோர்களுக்காக திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபட செய்யக்கூடிய நாட்கள்ல இந்த சூரிய கிரகண நிலவு ஏற்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நெருப்பு வளைய சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு தொடங்கி அக்டோபர் மூன்று நள்ளிரவு மூன்று பதினேழு மணிக்கு நிறைவடைகிறது. நெருப்பு வளையம் போன்று தோன்றக்கூடிய கிரகணத்தின் உச்ச நிலையானது நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து மணிக்கு ஏற்படுகிறது. தென் அமெரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் பார்க்கையிலும் வட அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்டாலிக், அண்டார்டிகா பகுதிகளில் சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இந்திய நேரப்படி இந்த நேரத்தில் கிரகணம் ஏற்படுவதால் இந்தியா, ஆசியாவில் இந்த கிரகணத்தை நம்மால் பார்க்க இயலாது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே ஒரே நேர்கோட்டில் சந்திரன் வருவதால் சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இது நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சூரியனை முழுவதுமாக மறைக்கும் வண்ணம் சந்திரன் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இதனால் மறைக்கப்பட்ட பகுதியை சுற்றி ஒரு வெளிவட்டம் போல நெருப்பினால் வளையம் அமைத்தது போன்று தோன்றும். பொதுவாக சூரியனை வெறும் கண்ணால் பார்ப்பது கூடாது. அதிலும் குறிப்பாக சூரிய கிரகண நேரத்தில் நாம் மிகவும் கவனமாக சூரியனை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அதன் ஒளியானது நம் கண்களை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. இதனால கடுமையாக மற்றும் நிரந்தர பார்வை கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அது எந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து பதினைந்து நாட்களும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படலாம். பண பரிவர்த்தனைகளை நீங்க கவனமாக வைத்திருப்பதும் உடல்நலன அக்கறை செலுத்துவதும் ரொம்பவே நல்லது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் இணைவதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் ஏற்படும். பணியிடத்துல மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நாட்கள்ல அடுத்து பதினைந்து நாட்களும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்துல கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ வேண்டாம். இல்லையெனில் நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். வியாபாரம் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் போது நீங்க எச்சரிக்கையாக இருப்பதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது சூரியனை சந்திரன் மறைப்பதன் காரணமாக சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா பெரும்பாலான பகுதிகளும் பசிபிக் பெருங்கடல், அட்டாலிக் அண்டார்டிகா பகுதிகளில் இந்த கிரகணத்தை நம்மால் பார்க்க முடியும். இந்திய நேரப்படி இந்த கிரகணம் இரவு ஒன்பது பன்னிரெண்டு மணிக்கு இந்த கிரகணம் தொடங்கி அக்டோபர் மூன்றாம் தேதி நள்ளிரவு மூன்று பதினேழு மணி வரை நடக்க இருக்கிறதாகவும் இந்த கிரகணத்தின் உச்சநிலை நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து மணிக்கு ஏற்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம் நிகழ்வானது கன்னிராசியில உள்ள சந்திரனின் அதிபதியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திரத்துல நிகழ இருக்கு. அஸ்தம், ரோகிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கன்னி, சிம்மம், துலாம் ஆகிய ராசிக்காரர்கள் கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு தனஸ்தானத்துல இந்த கிரகணம் நிகழ இருப்பதால பண விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் முன்னெடுக்கும் வேலைகள்ல திடீர் தடைகள் ஏற்படலாம். வாக்குவாதங்களையும் வழக்குகளையும் தவிர்க்க வேண்டும். எதிரிகளால் அவமானம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. நோய் பாதிப்பு ஏற்படும் பாதகமான சூழ்நிலைகளில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு இந்த கிரகண நிகழ்வானது உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த தின தினங்கள்ல எதிர்மறையான விளைவுகள் அதிகரிக்கும் என்பதால் எந்த விஷயத்திலும் நிதானமாக நடந்து கொள்வதோடும் பெரிய முதலீடுகள் செய்வதை நீங்க தவிர்க்க வேணும். பண விஷயத்துல ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. பெரிய பண பரிவர்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்கள் பயன்பாட்டுல கவனம் தேவை. அலுவலகத்துல இணக்கமான சூழலை நீங்க கடைபிடிக்க வேண்டும். எதிரிகள் விஷயத்துல கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த சூரிய கிரகணத்தால் உங்களுடைய வாழ்க்கையில தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்கும். உத்தியோகத்துல வேலையை முடிப்பதில் பிறரின் தொந்தரவு ஏற்படலாம். உங்களின் வேலை திட்டங்களை முடிப்பதில் கடின உழைப்பு தேவைப்படும்.
நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்துல விட்டு கொடுத்து செல்வதும் ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். பண விஷயத்துல முதலீடு விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். விரயஸ்தானத்துல நடக்கும் கிரகணத்தால் தேவையற்ற வீண் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும் என்பதால் பணத்தை கவனமான முறையில கையாள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணம் விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி சூரியன், சந்திரன் மற்றும் பூமி ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுது வானியல் நிகழ்வு சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் சுழல் போல வரும் பொழுது சூரியனின் ஒளி படாமல் இருப்பதுதான் சூரிய கிரகணம் என சொல்லப்பட்டிருக்கு. சந்திரன் பூமியை சுற்றி வருவதால் இதன் தூரமும் மாறுகிறது. சில சமயங்கள்ல சந்திரன் பூமிக்கு அருகில், சில சமயங்கள்ல தொலைவிலும் இருக்கும். சந்திரன் பூமிக்கு அருகில் இருக்கும் பொழுது பெரிதாகவும் தொலைவில் இருக்கும் பொழுது சிறிதாகவும் தோன்றக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமிக்கு அருகில் இருந்தால் பெரிய அளவு காரணமாக இது பூமியில இருந்து சூரியனை முழுவதுமாக மறைக்கிறது. அதே நேரத்துல இது தொலைவில் இருக்கும்போது இது சிறிய அளவு காரணமாக சூரியனின் நடுப்பகுதியை மட்டுமே மறைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணமான சூரியனின் விளிம்பு தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது வானத்தின் நெருப்பு வளையத்தை உருவாக்குகிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி வளைய சூரிய கிரகணத்தை பசிபிக் பெருங்கடல், தென் அமெரிக்கா மற்றும் பல பகுதிகளில் நாம் காணலாம். ஜோதிடத்தின் கணிப்பின்படி இந்த சூரிய கிரகணத்திற்கு பனிரெண்டு மணி நேரத்திற்கு முன்பிருந்து இது முடியும் வரையிலான காலம் சூத காலம் என்று அழைக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள் தடை செய்யப்பட்டிருக்கும். கோவிலின் கதவுகள் மூடப்பட்டிருக்கும். இருப்பினும் கிரகணம் எங்கு தெரியவில்லை இந்த சூத காலம் என்றும் சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டின் இரண்டாவது கடைசி சூரிய கிரகணம் இந்தியாவில் காணப்படுவதால் சூத காலமாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.